ரீல்ஸ் ஆச்சு பார்க்கலாம்.
ஆ, மேசியா பிறக்க போறாரா? டேய் இங்க வாடா.
சொல்லுங்க பாஸ், சொல்லுங்க பாஸ்.
அகிலத்தையும் சிருஷ்டித்தவர், உலக இரட்சகர், ஜனங்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டியானவர், கடவுள் மனித அவதாரமா ஏசப்பா பிறக்க போறாரு.
ஐயோ, அவரா?
நீ போய் எல்லா அரண்மனையும் செக் பண்ணு. அந்த மேசியா என்கிற இயேசுவை பிறக்க விடாத, சீக்கிரம் போ.
Okay boss, okay boss.
இயேசு, உன்னை நான் பிறக்க விட மாட்டேன்.
One hour later.
Boss boss, நான் எல்லா பெரிய பெரிய அரண்மனையை செக் பண்ணிட்டேன். அவர் எந்த அரண்மனையில பிறக்கல பாஸ்.
என்னது?
அரண்மனையில தான் பிறப்பாருன்னே.
டேய், நான் யாருன்னு தெரியும்ல, நான் தான் லூசிஃபர். இப்ப பிறக்க போற கடவுளுக்கு ஒரு காலத்துல நான் ரைட் ஹேண்டா இருந்தவன். அவரை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். போ, போய் நல்லா செக் பண்ணு.
Okay boss.
அப்படி இந்த இயேசு எந்த அரண்மனையில தான் பிறந்திருப்பா?
இப்போ பிறந்துச்சு பாருங்க ஒரு செல்லம். இவ்வளவு நாள் பிறந்த ராஜாலாம் அரண்மனையில பிறப்பாங்க. இவர் இவர் ஸ்ட்ரைட்டா அரண்மனையில பிறந்திருந்தாருன்னா வாக்குத்தத்தோட எஃபெக்ட் வேற. என் செல்லம் மாட்டு தொழுவுல பிறந்து போய் உட்கார்ந்துச்சு பாரு. அவரை முன்னணையிலே துணிகளில் சுற்றி இருக்க பிசாசு மெண்டல் ஆயிட்டான்.
வாவ், சோ பியூட்டிஃபுல், என்ன அழகு. ஐயோ, இந்த விஷயத்த உடனே பாஸ் கிட்ட சொல்லி ஆகணுமே.
ஹலோ, சொல்லு சிஷியா.
பாஸ் பாஸ், நம்ம மோசம் போயிட்டோம் பாஸ். நம்ம நல்லா ஏமாந்துட்டோம் பாஸ். ஏசப்பா அரண்மனையில எல்லாம் பிறக்கல, மாட்டு தொழுத்துல பிறந்துட்டாரு.
என்னது, அவரு பிறந்துட்டாரா? நீ உடனே அங்கிருந்து வந்துடு, நம்ம அழிவு ஆரம்பிச்சிடுச்சு.
ஐயோ.
ஏ பிசாசே, உன்னை உருவாக்குனதே அவரோட மூளைதான். உனக்கே இந்த அளவு அறிவு இருக்குன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்கும்?
கோமாளி ஆயிட்டியா? என்ன இப்படி போர் அடிக்குது? ரீல்ஸ் ஆச்சு பார்க்கலாம்.